அவன் இவன் தெகிடி உட்பட பல படங்கள்ல நடிச்சவங்க தான் ஜனனி. இப்போ பிக் பாஸ் வீட்ல எல்லார்கிட்டையுமே பேலன்ஸ் செஞ்சுக்கிட்டு பட்டும் படாம அதிக சர்ச்சைகள்ல சிக்காம இருக்காங்க. மும்தாஜ், ஐஸ்வர்யான்னு சக போட்டியாளர்கள் எந்த நேரமும் சண்டை போட்டுட்டு இருக்கோம் நிலையில தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்காங்க ஜனனி. இந்த நிலையில ஜனனி வீட்ல ஒரு துக்கம் நடந்திருக்கு. இது தெரியாம பிக் பாஸ் வீட்ல ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதாவது ஜனனியோட தாய் மாமா இறந்திருக்காரு. இது தெரியாம ஜனனி பிக் பாஸ் வீட்ல எல்லார்கிட்டையும் சிரிச்சு பேசிக்கிட்டு கலகலப்பா இருக்காங்க. தன்னோட தாய் மாமா இறந்த செய்தி தெரிஞ்சா ஜனனி பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளியே வந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் ஜனனிக்கு அவங்களோட அம்மா மாமா இறந்த செய்திய சொல்லலன்னு சொல்றாங்க.